ஹாய் வியூவர்ஸ், நம்ம terrace garden மல்லி செடியெலாம் இப்போ எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு எயிட் ஓ கிளாக் மேலே எடுத்த வீடியோ இது. பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்திங்கன்னா எல்லா பூவும் மலர்ந்து வாசனையாக இருந்தது. ஒரு பக்கம் முல்லை, ஒரு பக்கம் மல்லி, ரோஸ், பன்னீர் ரோஸ் கூட பூத்துருந்தது. மார்னிங் வராதனால நான் கவனிக்கல, ஈவினிங் தான் பறித்தேன். அதுவுமே வாசனையாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் பூ பறிக்கவே மனசு வரல. ஸோ அதனால் நடந்துட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் இந்த வீடியோவே எடுத்தேன் நான். அதுக்குள்ளே மோஸ்ட்லி மலர்ந்துருச்சு. ஆல்மோஸ்ட் இந்த மல்லிச்செடியில் அந்த மொட்டுலாம் பார்த்திங்கன்னா பூ பூத்துடுச்சு. இன்னுமே மொட்டு வச்சாதான். ஸோ நமக்கு சீசன் வந்து சம்மர் இருக்குமா நானே தெரியல. வெயில் ஒரு நாள் அடிக்குது, ஒரு பக்கம் மழை பெய்யுது. அதனால் நான் இந்த செடியை கட் பண்ணி விட வேணாம்னு நினச்சிருக்கேன். அதனால் வந்து துளிர் விட்டு அதுவே பூத்தா பூக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்லங்கிற மாதிரி விட்டாச்சு. என்னன்னா இன்னொன்று நமக்கு வந்து ரோஸ் மல்லி வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த ரோஸ் மல்லி அப்டேட் கொடுக்குறேன். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் முல்லைப்பூ பார்த்துருப்பீங்க, அதுவுமே பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மல்லி இனிமேல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிடும். இது இல்லாமல் நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஜாதி மல்லி செடியும் வச்சுருக்கேன். அதுவுமே நிறைய பூ கொடுக்குது. அதுக்கப்புறம் கிரவுண்ட் கார்டனில் இப்போ தான் நித்திய மல்லி செடி வச்சுருக்கேன். ஆல்ரெடி வச்சுருந்தோம், அதை கட் பண்ணிட்டோம். ஸோ நமக்கு எப்பயுமே பூ ஏதாவது ஒரு பூ இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம terrace garden வச்சுருக்கும் போது பூச்செடியும் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயத்துக்கு நமக்கு அது யூஸ் ஆகும். ஒரு பக்கம் பாலினேஷனுக்கு யூஸ் ஆகும், ஒரு பக்கம் வீட்டு தேவைக்கு பூவும் நமக்கு கிடச்சிடும். பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த செடியில் மட்டும்தான் கொஞ்சம் நிறைய பூ இருந்தது. மற்ற செடியெலாம் வந்து பூத்து முடிச்சாச்சு. ஸோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று அந்த மாதிரி தான் இருந்தது. இதுவுமே இதில் இருந்த மொட்டை எல்லாமே காலியாச்சு. இதுதான் இன்னொரு செடி. இதெல்லாம் வந்து நிறைய பூ கொடுத்த செடி தான். ஸோ ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பூ இருந்தது, எல்லாமே பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி பூ இருந்தது. இது வந்து மார்னிங் எடுத்த வீடியோ, நைட்டு பறிக்கல. பூவெல்லாம் எப்படி மலர்ந்துருக்கு பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா மொட்டும் காலி ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோ ரோஸ் மல்லியை பற்றி பார்க்கலாம். Thank you.